வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. பாண்டியனும் பழனியும் கடையில் இருக்க வர்ற கஸ்டமர் வணக்கம் தம்பின்னு பழனிக்கு சொல்லிட்டு வணக்கண்ணேன்னு பாண்டியனுக்கு சொல்ல அவரும் வணக்கண்ணே வாங்கண்ணேங்கிறாரு. இந்த லிஸ்ட்ல இருக்க பொருள் எல்லாம் போட்டு வைங்க, நான் வந்து சாயந்தரம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை கொடுக்க சரிங்கண்ணே அப்படின்னு பாண்டியன் சொல்ல வரேங்கண்ணேன்னு அவர் கிளம்புறாரு. அப்போ சரவணன் ரோபோட் மாதிரி நடந்து படியேறி உள்ளர வர பின்னாடியே கதிரும் வர்றாரு. நிமிந்து பாக்குற பாண்டியன், ஆ வாடா சரவணா, என்னடா ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா? ஏண்டா டாக்டர் என்னடா சொன்னாங்க அப்படின்னு பாண்டியன் நிமிந்து பார்த்து லிஸ்ட்ல கவனத்தை வச்சுட்டு கேட்டுட்டு இருக்க அப்படியே கலங்குன கண்களோட சரவணன் நின்றுட்டு இருக்கத பழனி பார்த்துடுறாரு. ஏண்டா மத்தவங்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்களா அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆ போயிட்டாங்கப்பாங்கிறாரு கதிர். கதிரு இவன் என்ன அமைதியாவே நிக்கிறான்? ஓ சந்தோஷத்துல வார்த்தை வரலையா அப்படிங்கிற பழனி என்ன சரவணா அப்படியான்னு கேக்குறாரு. அப்போ பாண்டியனோட மொபைல் ரிங்காக எடுத்து காதுல வச்சு ஆ சொல்லுங்கண்ணே, ஆமாண்ணே அப்படின்னு போன்ல ஏதோ பேசிக்கிட்டே இருக்காரு. சரவணன் எந்த செகண்டும் கீழே விழுந்துருவேங்கிற மாதிரி நின்னுட்டு இருக்காரு. ஆ சரிங்கண்ணே அப்படின்னு போனை வைக்கிற பாண்டியன், சரவணா சொல்றா, டாக்டர் அம்மா என்ன சொன்னாங்க, குழந்தை எப்படி ஆரோக்கியமா இருக்கா அப்படின்னு அவரு சிரிப்போட கேட்டுக்கிட்டே சரவணனோட முகத்தை நல்லா நிமிர்ந்து பார்க்க அவருக்கே ஒரு மாதிரி ஆயிடுது. ஏன்னா சரவணன் லைட்டா விசும்ப ஆரம்பிச்சிடுறாரு. அப்பா அப்பா அப்படின்னு சரவணன் தடுமாறிட்டு இருக்க, என்னடா இது, ஏன் இப்படி இருக்கான், அழுகிற மாதிரி தெரியுதேன்னு பழனி பதச்சு பாக்குறாரு. பதறி போற பாண்டியனும் எழுந்து, டேய் சரவணா, டேய் டேய் என்னடா ஆச்சு சொல்றா, ஏன்டா அழுதுட்டு இருக்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே சரவணனோட கையை வந்து பிடிக்கிறாரு. மாப்பிள மாப்பிள அப்படின்னு பழனியும் பக்கத்துல வந்து நிக்க சரவணன் எதுவும் பேசாம அழுதுட்டே இருக்க பாண்டியனுக்கு எதுவும் புரியல. ரொம்பவே அழுதுட்டு இருக்க சரவணன் ஆறுதலுக்காக அப்பாவோட தோல்ல சாஞ்சிக்க அவர் அப்படியே தோல்ல சாய்ச்சிட்டு, என்னடா என்னடா என்ன ஏன்டா அழுகுறான் அப்படின்னு கதிரை பார்த்து கேக்குறாரு. கதிரை ஒன்னும் சொல்லாம நிக்க முகத்தை நிமித்தி, டேய் ஏன்டா வேற ஏதாவது பிரச்சனையாடா, சொல்றா என்னடா அப்படின்னு பாண்டியன் பதற இன்னும் சரவணன் அழுதுகிட்டு தான் இருக்காரு. பாண்டியனோட பார்வை கதிர்கிட்ட வருது. அழுகாதுடா, என்னடா ஆச்சு, டேய் என்னடா வேற ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு பாண்டியன் பதறிட்டு இருக்க சரவணனால அழுகைக்கு நடுப்புற பேசவே முடியல. டேய் என்னடா ஆச்சு சரவணா அப்படின்னு பழனியும் கேட்டுட்டு இருக்க, எல்லாமே போச்சுப்பா, எல்லாம் போச்சுன்னு அழறாரு சரவணன். ஏய் என்னடா பாத்துக்கிட்டு இருக்கிற, ஏன்டா அழுகுறான், என்னடா பிரச்சனை அப்படின்னு கதிர்கிட்ட கேட்க கதிர் நான் சொல்லட்டுமாங்கிற மாதிரி சரவணனை பாக்குறாரு. ஏய் கேட்டுட்டு இருக்கேன்ல, சொல்லுடா என்ன ஏதுன்னு சொல்லுடா, எதுக்குடா அழுகுறான்னு பாண்டியன் பதறாரு. பழனி சரவணனையும் கதிரையும் மாறி மாறி பாக்குறாரு. ஸ்கேன் எடுத்து பார்த்ததுல அவங்க பிரெக்னண்டாவே இல்லையா அப்படின்னு கதிர் சொல்லிட பாண்டியன் பழனி ரெண்டு பேருமே அதிர்ச்சியா பாக்குறாங்க. என்னடா சொல்ற, எனக்கு ஒன்னும் புரியல என்னங்கிறாரு பாண்டியன். வீட்டுல செக் பண்ணப்போ தப்பான ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு கதிர் சொல்ல, தப்பா, அது எப்படிடா தப்பா வரும் அப்படின்னு பழனி கேட்க அது எப்பவாவது அப்படி வருமா அப்படின்னு கதிர் ரொம்ப சங்கடத்தோட சொல்றாரு. டேய், டாக்டர் நல்லா பார்த்தாங்களான்னு பாண்டியன் கேட்க, பார்த்தாங்க, ஸ்கேன் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு தான் சொன்னாங்க, அவங்க பிரெக்னென்ட் ஆகவே இல்லை அப்படின்னு கதிர் சொல்ல சொல்ல பாண்டியனும் பழனியும் ரொம்ப ரொம்ப அதிர்ச்சி அதிர்ச்சி ஆகுறாங்க. பாண்டியன் சரவணனை பார்க்க, அப்பா நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தேன்ப்பா, அந்த சந்தோஷம் ஒரு செகண்ட் கூட நிக்கலப்பா, என்னால தாங்க முடியலப்பா அப்படின்னு சரவணன் ரொம்பவே அழுதுட்டு இருக்க, டேய் சரவணா, டேய் இங்க பாரு அப்படின்னு தோல்ல கையை வச்சு முகத்துல கையில ஏந்தி என்னடா நீங்கிறாரு பாண்டியன். மறுபடியும் சரவணன் ஒன்னும் இல்லைங்கிற மாதிரி கையை காமிக்க சரவணனை தோல்ல சாச்சி ஒரு கையில முகத்தையும் இன்னொரு கையில தோலையும் தட்டி கொடுக்கறாரு. பழனியும் ரொம்பவே வருத்தமா அப்செட் ஆகுறாரு. கதிர் ரொம்பவே சங்கடத்தோட நின்று இருக்காரு. வீட்டுல அரசி மட்டும் சோஃபால உட்கார்ந்துருக்க மீனா பரபரப்பா ஓடி வர்றவங்க ஃபைல வச்சுட்டு வீடு முழுக்க அப்படியே பார்வையை ஓட்டுறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க பார்வையில கோமதி பூஜை ரூம்ல செவுத்துக்கு முட்டு கொடுத்து உட்கார்ந்துருக்கிறது தெரியுது. கோமதி பார்வை போற இடத்த மீனாவும் பார்க்க அங்க சரஸ்வதி தேவி வீணையோட உட்கார்ந்துருக்காங்க. அத்தைன்னு மீனா மெதுவா கூப்பிட அது கோமதி காதுல விழல. அத்தை அப்படின்னு முகத்துக்கு நேரா மீனா கையை அசைக்க ம் அப்படின்னு பாக்குறாங்க கோமதி. நாம யாருக்கு என்ன கெடுதல் செஞ்சோம்னே தெரியலடி, எல்லாமே தப்பாவே நடக்குது அப்படின்னு கோமதி சொல்ல, வருத்தப்படாதீ அத்தை அப்படிங்கிற மீனாவுக்கு அடுத்து என்ன சொல்றதுன்னு தெரியல. ஐயோ, வரிசையா வீட்டுல நல்லது எதுவுமே நடக்க மாட்டேங்குது. பொறுக்க போற குழந்தை முகத்தை பார்த்து சந்தோஷப்படலான்னு நினைச்சேம்மா, இப்ப அது கூட இல்லையேம்மா. மீனா நீ போ, போய் மயிலுக்கிட்ட பேசு, அவ ரொம்ப உடஞ்சு போயிருக்கா, போமான்னு கோமதி சொல்ல சரிங்க தன்னு எழுந்திருக்கிறாங்க மீனா. கடவுளேன்னு நெத்தியில கைய வச்சுக்கிறவங்க மறுபடியும் பழைய பொசிஷனுக்கு போயிடுறாங்க. மறுபடியும் சோஃபா கிட்ட இருக்க அரசி கிட்ட வர்றவங்க, அரசி மயிலக்கா எங்கன்னு கேட்க அவங்க ரூம்ல இருக்காங்கன்னு கையை காட்டுறாங்க அரசி. மீனா அவங்க ரூமுக்கு போக ஆல்ரெடி மயிலு பெட்ல சாஞ்சு உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காங்க. அவங்க கால் பக்கத்துல பாக்கியமும் சைடுல ராஜியும் உட்கார்ந்து இருக்காங்க. மயிலு அழாத மயிலுன்னு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்க, அக்கா அழாதீங்கக்கா போதும் அப்படிங்கிறாங்க ராஜி. அப்போ மீனா அங்க ஓடி வர அக்கா அப்படின்னு ராஜி எழுந்து நிக்க, வாமா மீனாங்கிறாங்க பாக்கியம். வா உட்காருன்னு சொல்ல அவங்க பெட்ல மயிலு பக்கத்துல உட்கார்ந்து அக்கான்னு கூப்பிடுறாங்க. உடனே மயிலு வேகமா அழுதுகிட்டே, மீனா எப்படி ஆயிடுச்சுன்னு பாரு அப்படின்னு கையை விரிச்சு அழுதுட்டு இருக்காங்க. அக்கா அப்படின்னு மீனா என்ன சொல்றதுன்னு ஏக்கமா பார்த்துட்டு இருக்க, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு டாக்டர் அம்மா சொன்னதை கேட்டதுல இருந்து இப்படியே தான் அழுதுகிட்டே இருக்கா அப்படின்னு அவங்க அம்மாவும் சொல்றாங்க. அக்கா அழாதீங்க அப்படின்னு மயிலோட தோலை பிடிச்சி ஆட்டிட்டு இருக்காங்க மீனா. குழந்தை எப்போ பிறக்கும், குழந்தை ஆரோக்கியமா இருக்கான்னு டாக்டர் கிட்ட நாங்க மாத்தி மாத்தி கேட்டுக்கிட்டே இருந்தோம். டாக்டர் அம்மா அதுக்கு பதில் சொல்லுவாங்கன்னு பார்த்தா குழந்தையே இல்லைன்னு எங்க தலையில இடியை இறக்கிட்டாங்க அப்படின்னு பாக்கியம் சொல்ல மயிலு இன்னமும் ரொம்பவே அழறாங்க. உலகத்துல ஒரு கிட்டு தப்பான ரிசல்ட் காட்டுமா, அதுவும் என் கையில தான் கிடைக்கணுமா, நான் அம்புட்டு துரதிர்ஷ்டசாலியா அப்படின்னு மயிலு ஏங்கி ஏங்கி அழறாங்க. அக்கா அப்படியெல்லாம் பேசாதீய அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க, மயிலு இன்னமும் தேம்பி தேம்பி அழறாங்க. கைராசியான டாக்டர் நான் அவங்கள பார்க்க போனதுக்கு இவளுக்கு புள்ள ராசியே இல்லைன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க அப்படின்னு பழைய மயில் பக்கம் திருப்பிட்டு அவங்க அம்மா கண்ணில் வலியிற கண்ணீரை தொடச்சிட்டு இருக்காங்க. அழாதீங்க அப்படின்னு ராஜு அவங்கள கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்க, என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க, அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நாம பிரெக்னன்சின்னு நினைச்ச ஒரு விஷயத்தை தான் அவங்க இல்லைன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல, அதை தான்க்கா நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஆனா கேட்காம அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்னு ராஜு சொல்ல, அக்கா எங்க அம்மாவோட வேலை பார்த்த ஒருத்தவங்களோட பொண்ணுக்கு கூட இப்படிதான் ஆச்சாம், இதெல்லாம் நடக்கிறது சகஜம்தான்க்கா அப்படின்னு மீனா சொல்ல, இல்லை அப்படின்னு மயிலு வேகமா தலையாட்டிட்டு அழறாங்க. கரெக்டு தான்க்கா, நாங்க இங்க இருந்து சொல்லிடலாம், ஆனா உங்களுக்கு அந்த வலி இருக்கும்ல, உங்க வருத்தம் எனக்கு புரியுது, ஆனா இப்ப தைரியமா நாம மனசை தேத்திக்கிறத தவிர நாம வேற ஒண்ணும் பண்ண முடியாது இல்லக்கா. இங்க பாருங்க, எல்லாமே சரியாகும், கூடிய சீக்கிரமே உங்களை மாதிரி ஒரு அழகான குழந்தை உங்களுக்கு பிறக்கும், வருத்தப்படாதீக்கா அப்படின்னு மயிலோட முகத்தை தன் பக்கமா திருப்பி ரொம்பவே ஆறுதல் சொல்றாங்க மீனா. மயில் ஏங்கி ஏங்கி அழுதுட்டு இருக்க, அதை பாக்குற அவங்க அம்மாவும் அழுதுட்டு இருக்காங்க. அழாதீங்க அக்கா, நான் முடிஞ்ச வரல மீனா கன்சோல் பண்ணிட்டு இருக்க. மயில் எதையோ நினைச்சு தலையில கையை வச்சுட்டு அழுதுட்டு இருக்காங்க. எல்லாரும் ஹாலில் வந்து நின்றுட்டு இருக்க மயில் இப்ப கொஞ்சம் அழுகையை நிறுத்திட்டு பயங்கர வருத்தத்துல நிக்க, அவங்க அம்மாவும் ஆஸ்பத்திரியிலிருந்து மயிலை கூட்டிட்டு வந்து வீட்டுல சந்தோஷமா விட்டுட்டு போலான்னு நினைச்சேன், ஆனா இப்படி ஆயிடுச்சே அப்படின்ற பாக்கியம் கண்ணை தொடச்சிக்கிட்டு மயிலு அழாத மயிலு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கோமதி அங்க வர்றாங்க. ஏன் சம்பந்தியம்மா, நான் வேணும்னா மயிலை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகட்டுமா, 2 நாளைக்கு அவ எங்க கூட இருந்துட்டு வரட்டுமே அப்படின்னு பாக்கியம் கேட்க, ஏன் நாங்க இவளை நல்லா பாத்துக்க மாட்டோம்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கோமதி கேக்குறாங்க. ஆ அப்படியெல்லாம் இல்ல அப்படின்னு பாக்கியம் சொல்ல, இவ இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு கோமதி சொல்ல, இல்ல அழுதுகிட்டே இருக்காளே அதான் சொன்னேங்கிறாங்க பாக்கியம். நாங்க எல்லாரும் இருக்கோம்ல, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க மயிலக்காவை பத்தி கவலைப்படாதீங்க அப்படின்னு மீனாவும் ஆறுதல் கொடுக்கறாங்க. அக்கா சரியாயிடுவாங்க, நீங்க தைரியமா போயிட்டு வாங்கங்கிறாங்க ராஜி. மயிலு, நான் நம்ம ஜோசியரை போய் பாக்குறேன், ஏன் இப்படிலாம் நடக்குதுன்னு கேக்குறேன், பரிகாரம் ஏதாச்சும் சொன்னாருன்னா செஞ்சிடுவோம் அப்படின்னு பாக்கியம் சொல்ல மயிலும் சரின்ற மாதிரி தலையை மட்டும் ஆட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா பக்கத்துல வந்து மயிலே அழக்கூடாதுன்னு சொல்ல மயில அவங்க தோல்ல படுத்துட்டு ரொம்பவே அழறாங்க. மயிலு இங்க பாருன்னு நிமித்தி கண்ணை தொடச்சு விட்டுட்டு, நீ அழுதுகிட்டே இருக்காத, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு பாக்கியம் சொல்ல, எப்படிமா சரியாகும் அப்படின்ற மாதிரி தவிப்போட மயில அவங்க அம்மா கண்ணுக்குள்ள பார்க்க, அவங்க அம்மாவும் கண்ணோட கண்ணா ஏதோ ரகசியம் சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு வர்றியான்னு கேக்குறாங்க. மயிலு இல்லைன்ற மாதிரி தலையாட்டுறாங்க. மயில கொஞ்சம் பாத்துக்கங்க சம்மந்தி, பாத்துக்கங்க, நீங்கெல்லாம் கொஞ்சம் கூடவே இருங்க அப்படின்னு பாக்கியம் சொல்ல, கண்டிப்பாங்கிறாங்க மீனா. அதெல்லாம் நாங்க கூடவே இருந்து பாத்துக்கிறோங்கிறாங்க ராஜியும். மயிலு அம்மா போயிட்டு வர்றேம்மா, அழக்கூடாதுன்னு இவங்க அழுதுகிட்டே கண்ணு தண்ணியை தொடச்சு விடுறாங்க மகளுக்கு.
பாக்கியம் தவிப்பும் அழுகையுமா அங்கிருந்து போக மயிலும் தவிப்போட பார்த்துட்டு நிக்கிறாங்க. அக்கா அழாதீங்க அக்கா, அழாதீங்க அக்கா, அழாதீங்கன்னு ராஜியும் மீனாவும் மாத்தி மாத்தி கன்வின்ஸ் பண்றாங்க. ஆனா மயில் டோட்டலி கொலாப்ஸ்ட். பாண்டியன் வண்டி ஓட்ட பின்னாடி சரவணன் உட்கார்ந்துருக்காரு. என்னடா சரவணா, உனக்கு பசிக்கலையா? சரவணா உன்னதாண்டா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அப்பா அப்படின்னு பதில் கொடுக்குறாரு. பசிக்கலையான்னு கேட்டேன்டா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இல்லப்பாங்கிறாரு சரவணன். இல்லடா, காலையில ஆஸ்பத்திரிக்கு கிளம்புற அவசரத்துல அவசர அவசரமா சாப்பிட்ட, அதான் கேட்டேன் அப்படிங்கிற பாண்டியன் வண்டியை கொண்டு வந்து ஒரு சின்ன டீ கடை முன்னாடி நிறுத்துறாரு. சரவணன் அப்படியே உட்கார்ந்துருக்க, இறங்குடான்னு சொல்லிட்டு அவரும் வண்டியை ஸ்டாண்ட் போட்டு இறங்கி வர்றாரு. வா ஒரு டீ சாப்பிட்டு போலான்னு அவரு சொல்ல, இல்ல எனக்கு வேணாம் பாங்கிறாரு சரவணன். இலை நான் சாப்பிடணும்டா, வா டேய் வாடா அப்படின்னு கூட்டிக்கிட்டு வர்றவரு பெஞ்சில் உட்கார வச்சுட்டு, இருடா டீ வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு எட்டு போக அப்பான்னு கூப்பிடுறாரு சரவணன். பாண்டியன் திரும்பி பார்க்க, நீங்க உட்காருங்கப்பா நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு அவர் சொல்ல, டேய் பரவாயில்லடா உட்காருடாங்கிற பாண்டியன். அண்ணே 2 டீ அப்படியே 2 பிஸ்கட் இருந்தா கொடுங்கிறாரு பாண்டியன். சரவணன் கண்ணீரை வெளியே விடாம அழுதுகிட்டு இருக்காரு. பாண்டியன் அவரை எப்படி தேத்துறதுன்னு பரிதாபமா பார்த்துட்டு நிக்கிறாரு. டீயை வாங்கிட்டு வந்து பக்கத்துல உட்கார்றவரு, இந்தடா டீயை புடிடா நீட்டுறாரு. வேணான்னு சரவணன் சொல்ல, என்னடா நீ புடிடா சரவணா அப்படின்னு சொல்ல, வேணாம் பாங்கிறாரு சரவணன். ஏண்டா ஏதாவது பிரச்சனை வந்தா பட்னியா கிடக்கணும்னு எங்க இருந்துடா கத்துக்கிட்ட? உங்க அம்மா சொல்லி கொடுத்தாலாக்கும். ஏய் சரவணா, ஒரு பிரச்சனை வந்தா அந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு கத்துக்க வேணாமாடா? இந்தாடா பிஸ்கட்டை சாப்பிட்டுட்டு டீயை குடி, குடிடா என்னடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல டீயை வாங்கி குடிக்க ஆரம்பிக்கிறாரு சரவணன். அப்புறம் ஒரு சிப் டீயை குடிச்சிட்டு, உங்க அம்மா கிட்ட பேசினேன், மயில் இன்னும் அழுதுகிட்டு தான் இருக்கா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, டக்குன்னு சரவணனுக்குள்ள ஒரு டென்ஷன் ஏறுது. ஏண்டா மயிலுக்கிட்ட பேசுனியா அப்படின்னு பாண்டியன் கேட்க, இல்லைன்ற மாதிரி தலையாட்டுறாரு சரவணன். டேய் பேசுடா அப்படின்னு சொல்ல, சரின்ற மாதிரி தலையாட்டுறாரு. டேய் வீட்டுக்கு போறியா, நான் கொண்டு வந்து விட்டுட்டு வரேங்கிறாரு பாண்டியன். சரவணன் இல்லப்பா அப்படின்னு ரொம்ப உறுதியா தலையாட்டுறாரு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு டீ கடையில உட்காந்து டீ குடிச்சிட்டு இருந்தேன். அப்போ பக்கத்து வீட்டு சின்ன பையன் வந்து ஏதோ அவசரம் கோமதி அக்கா வர சொன்னாங்கன்னு சொன்னான். நானும் பதறி அடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு ஓடுனேன். நான் போனப்ப பக்கத்து வீட்டு பொம்பளைங்க 2-3 பேர் நம்ம வீட்டுல இருந்தாங்க. கோமதிக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு சொன்னாங்க. அதை கேட்கறப்ப மனசுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. அப்ப மட்டும் இல்லடா, அடுத்தடுத்து நீங்க 4 பேரும் பிறக்கிறப்பவும் அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. நம்ம பேரை சொல்ல ஒரு புள்ள பிறக்க போகுது, நம்ம வம்சம் தலைக்க ஒரு வாரிசு வரப்போகுதுன்னு நினைக்கிறப்ப மனசுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும்டா. நீயும் மனசளவுல எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பன்னு எனக்கு புரியுது அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க, இப்போ கண்ணில் கண்ணீரே வழிஞ்சிருது. தொடச்சிட்டு உட்கார்றாரு.
டேய் அப்படின்னு முதுகுல தட்டி கொடுக்குறாரு பாண்டியன். அழுகாதடா, தைரியமா இருடா. சில நேரங்கள்ல நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள் நடந்துதாண்டா தீரும். அதை நாம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். வருத்தப்படாதடா, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. உனக்கு நிறைய நகை கொடுக்க போறேன், பணம் கொடுக்க போறேன், இல்ல வீடு கார்னு ஏதாவது கொடுக்க போறேன்னு யாராவது ஆசை காட்டி அதுக்கப்புறம் கொடுக்கலன்னா கூட பரவாயில்லப்பா, அதை கூட தாங்கிக்கலாம், அதெல்லாம் ஒரு பொருள் தானேன்னு மனசை தேத்திக்கலாம். ஆனா இது குழந்தைப்பா, என் குழந்தை குழந்தை பிறக்க போகுதுன்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷத்துல இருந்து நான் வேற எதையுமே யோசிக்கலப்பா. குழந்தைய எப்படி வளர்க்கணும், எங்க படிக்க வைக்கணும், என்ன படிக்க வைக்கலாம், எப்படியெல்லாம் அவங்களுக்கு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கலாம்னு தான் ஒவ்வொரு நிமிஷமும் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இதுக்கு தான் நான் எந்த ஒரு விஷயத்திலையும் கனவு கண்டதே இல்லப்பா. ஆனா குழந்தை விஷயத்துல நிறையவே கனவு கண்டுட்டேன். எல்லா கனவுமே சுக்கு நூறா உடைஞ்சிருச்சு. இன்னமும் நடந்ததை என்னால நம்ப முடியலப்பா அப்படின்னு சரவணன் ஒரு வழியா வாயை திறந்து பேசிட, முடியாதுதான்டா, ஆனா ஒரு சில விஷயங்கள் நம்ம கையில இல்லையேடா. நம்ம ஒண்ணு நினைப்போம், ஆனா மேல இருக்கவன் வேற ஒண்ணு யோசிச்சு வச்சிருப்பான். அதை மீறி நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாதுடா. டேய் இங்க பாருடா, எல்லாமே இப்படியே இருக்க போறது இல்லடா. ஒரு சில நாள்ல எல்லாமே சரியாயிடும்டா, வருத்தப்படாதடா. கண்டிப்பா உனக்கும் மயிலுக்கும் குழந்தை பிறக்கும். நம்ம குடும்பமே அந்த குழந்தையை தூக்கி கொஞ்சம், அது கண்டிப்பா நடக்கும்டா. டேய் நீ ஆசைப்பட்ட மாதிரியே அந்த குழந்தைய வளர்த்து நல்லபடியா ஆளாக்க தான் போற. நம்பிக்கையோட இருடா, எல்லாம் கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க அழுதுட்டே இருக்காரு சரவணன். டேய் சரவணா, நீ நல்ல வேண்டா, ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவன். சத்தியமா உனக்கு எப்பவுமே கெட்டது நடக்காதுடா. டேய் நம்பிக்கையோட இரு அப்படிங்கிற பாண்டியன் இன்னும் அழுதுகிட்டே இருக்க கண்ணு தண்ணியை தொடச்சு விட்டுட்டு, டேய் என்னடா நீ, டேய் சரவணா அழுகாதடா, ஏன்டா இப்படி அழுதுகிட்டே இருக்க? இந்த மாதிரி நேரத்துல நீதான்டா மயிலுக்கு ஆதரவா இருக்கணும். நீயே இப்படி உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்தா என்னடா நீ, அழுகாதடா நீ அப்படின்னு முதுகுல தட்டி கொடுக்க, முடியலப்பா முடியல அப்படின்னு சரவணன் சொல்ல, டேய் விடுடா, எல்லாமே நல்லபடியா மாறும்டா. இப்ப வருத்தப்பட்டுட்டு இருக்க நீ சந்தோஷமா வாழ்ற காலம் வரும்டா, கொஞ்சம் யோசிச்சு பாருடா, அழுகாதடா. என்னடா சரவணா நீன்னு மறுபடியும் தோல்ல சாச்சிக்கிறாரு. நைட்டு வேல்ஸ் வீட்டில் சக்திவேல், குமரவேல், பாட்டி 3 பேரும் சாப்பிட்டுட்டு இருக்க மாறி பரிமாறிட்டு இருக்காங்க. என்ன வெறும் சாம்பார் வச்சிருக்கிற அப்படின்னு கேட்டுட்டு இருக்க அவங்க எந்த பதிலும் சொல்லாம குமாரை பாக்குறாங்க. அவர் அப்படியே சாப்பாட்டை ஒன்னொன்னா எடுத்து வாய்க்கிட்ட கொண்டு போறதும் திருப்பி தட்டில் வைக்கிறதுமா இருக்க, டேய் குமார் நல்லா தான் சாப்பிடேன்டா, சாம்பார் ஊத்தவான்னு கேட்க அவரு இல்ல வேண்டாங்கிறாரு. ஏண்டி என்னடி இது வெறும் சாம்பார், ஒரு சிக்கன் மட்டன் எடுத்து செஞ்சிருந்தா அவன் நல்லா சாப்பிடுவான், வெறும் சாம்பாரை வச்சு தின்னு தின்னுனா எப்படி சாப்பிடுவான் அப்படின்னு சக்திவேல் கேட்க, ஏங்க மத்தியானம் நாட்டுக்கோழி தானே சமைச்சு வச்சேன், அதையும் அவன் ஒழுங்கா சாப்பிடலையேங்கிறாங்க மாறி. ஏண்டா ஒழுங்கா சாப்பிட வேண்டியது தானே, இம்பிட்டு பேர் சொல்றாங்கல்ல, ஒழுங்கா சாப்பிடுறா அப்படின்னு சக்திவேல் சொல்ல, சாப்பிடுறா இந்தா இதை வேணா ஊத்திக்கோன்னு ஒரு சின்ன கிண்ணத்தை குமார் பக்கமா நகர்த்தி விடுறாங்க மாறி. அவரு அப்பவும் அமைதியா மந்திரிச்சு விட்ட மாதிரி உட்கார்ந்துகிட்டே இருக்க சுகன்யா அங்க வர்றாங்க. வா சுகன்யா அப்படின்னு மாறி சொல்ல நிமிந்து பாக்குற சக்திவேலும், வாமா சுகன்யா வந்து உட்கார்ந்து சாப்பிடு, ஏய் சாப்பாடு போடு அப்படின்னு மாறிக்கிட்டே சொல்றாரு. இல்ல மாமா இப்பதான் சாப்பிட்டு வந்தேங்கிறாங்க சுகன்யா. உட்கார்ந்து சாப்பிடு ஒரு வாயே அப்படின்னு சக்திவேல் சொல்ல சுகன்யா எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு அமைதியாவே உட்கார்ந்துருக்க குமரவேலை பாக்குறாங்க. என்னடா குமாரு முகமெல்லாம் வாடி போய் கிடக்கு, ஏய் அப்படின்னு சுகன்யா கேட்க எந்த பதிலும் இல்ல. இந்தா குமாரு ஆம்லெட் எடுத்துக்கோ அப்படின்னு வடிவு கொண்டு வந்து வைக்க, இல்ல வேண்டாம் பெரியமாங்கிறாரு அவரு. டேய் சாப்பிடுறா சாப்பிடு அப்படின்னு தட்டிலேயே எடுத்து வச்சிடுறாங்க வடிவு. பாத்தீங்களா அக்காவும் அவனுக்கு பிடிச்சதை தான் சமைச்சு கொடுக்குறாங்க, ஆனா அவன் சாப்பிட்டா தானே அப்படின்னு மாறி சொல்ல திரு திருன்னு பார்த்துட்டு ஒரு வாய் எடுத்து லைட்டா வாயில வைக்க போறாரு குமரவேல். அந்த வீட்டுல நடந்த விஷயம் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சுகன்யா ஆரம்பிக்க, சுகன்யா எடுத்த வீட்டு விஷயம் எடுத்த வீட்டோடயே இருக்கட்டும், இங்க வந்து எதுவும் சொல்லாதங்கிறாங்க வடிவு. சொல்லக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், ஆனா சொல்லாம இருக்க முடியலையே, இப்படி நடக்குமான்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு நடந்துருச்சு அப்படின்னு சுகன்யா ஆரம்பிக்க, இவ எதுக்குக்கா இதெல்லாம் வந்து இங்க பேசிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி மாரியும் வடிவும் ஒரு பார்வையை பரிமாறிக்கிறாங்க. அப்படி என்ன நடந்துச்சுன்னு ஆர்வமா கேக்குறாரு சக்திவேல். மயில் இருக்கால்ல அந்த சரவணன் பொண்டாட்டி அப்படின்னு சுகன்யா ஆரம்பிக்க, ஆமா காலையில கூட எல்லாரும் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனாங்கல்ல அப்படின்னு பாட்டி சொல்ல, ம் அப்படின்னு தலையாட்டுறாங்க சுகன்யா. ஏன் ஆத்தா உன் பேரனை போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு அழக்கழிச்சோம், உன் பொண்ணு வீட்டு பாசம் உனக்கு குறையல பாத்தியா அப்படின்னு சக்திவேல் சொல்ல போடாங்கிற மாதிரி பாட்டி பார்த்துட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாங்க, ஆனா அந்த மயிலு பிரெக்னென்ட் இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டாங்களாம் அப்படின்னு சுகன்யா சொல்ல பாட்டியோட சாப்பாட்டை எடுத்த கை அப்படியே அந்தரத்துல நிக்குது. மாரி, வடிவு, சக்திவேல் மூணு பேரும் அப்படியே அதிர்ச்சியா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சரியா கேட்டுச்சோ இல்லையோன்னு சுகன்யா மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கூட்டிட்டு போனாங்க. ஆனா அந்த மயில பிரெக்னெண்டா இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டாங்களாங்கிறாங்க மறுபடியும். பிரெக்னெண்டா இல்லையா அப்படின்னு மாறி கேட்க, ஆமாங்க்கா மெடிக்கல் ஷாப்ல விற்கிற கிட்ட வாங்கி செக் பண்ணியிருக்கா, அதுல பாசிட்டிவ்னு காட்டி இருக்கு, ஹாஸ்பிட்டல் போனா நெகட்டிவ்னு சொல்றாங்க அப்படின்னு சுகன்யா சொல்ல எல்லாரும் ஒரு மாதிரி குழப்பமா பாக்குறாங்க. ஒன்னும் புரியலையேன்றாங்க பாட்டி. இவங்களா டெஸ்ட் பண்ணிட்டு புள்ள வரப்போகுதுன்னு நினைச்சிருக்காங்க, அந்த டாக்டர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சுகன்யா சொல்ல வாந்தி கூடவா எடுக்கலன்னு மாறி கேக்குறாங்க. உடனே டென்ஷன் ஆகி நிமிந்து பாக்குற சக்திவேல், ஏய் இவ ஒருத்தி சாப்பிட்றப்ப வாந்தி கீந்தின்னுகிட்டு தத் அப்படிங்கிறாரு. இல்லைங்க சும்மா கேட்டேன்னு மாறி சொல்ல, என்ன நொன்னா கேட்ட, வாய் மூட்ரி அப்படிங்கிறாரு சக்திவேல். வாந்தி தலை சுத்தல் அப்படின்னு எதுவுமே பெருசா இல்ல, கல்லு மாதிரி தான் இருந்தான்னு சுகன்யா சொல்ல, அப்பவே யாருக்கும் சந்தேகம் வரலையான்னு கேக்குறாங்க மாரி. சில பேருக்கெல்லாம் வாந்தி தலை சுத்தல்லாம் இருக்காதுல்ல அப்படின்னு சுகன்யா சொல்ல, என்னவோ போ அப்படின்னு மாரி சொல்ல, உடனே பாட்டி ரொம்பவே சங்கடமா தலையை குனிறாங்க. என்ன ஆத்தா சோகமாயிட்ட, மக குடும்பத்தை நினைச்சு வருத்தப்படுறியோ? நானும் ஒரு வாரமா பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். பரதேசி பாண்டி ஊர் முழுக்க மகனுக்கு குழந்தை பிறக்க போகுது குழந்தை பிறக்க போகுதுன்னு தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறான். என் பையனுக்கு கல்யாணமே ஆகக்கூடாதுன்னு சில பேர் நினைச்சாங்க. அதையும் மீறி கல்யாணம் நடந்து வாரிசு வரப்போகுதுன்னு சொல்லிக்கிட்டு எல்லார்கிட்டையும் தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். எல்லாத்துக்கும் சேர்த்து கிடைச்சது ஆப்பு அப்படிங்கிற சக்திவேல் எல்லாரும் உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காங்களோன்னு சுகன்யாட்ட கேக்குறாரு. அழதானே செய்வாங்க அப்படின்னு சுகன்யா சொல்ல, அழட்டும் நல்லா அழட்டும், எங்க வீட்டு பிள்ளைய ஜெயிலுக்கு அனுப்பி எங்களை அழ வச்சாங்கல்ல, வரிசையா துரோகம் பண்ணாங்கல்ல, எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு அழட்டும் அப்படின்னு சக்திவேல் வன்மத்தோட சொல்லிட்டு இருக்க அப்பாவை பாக்குறாரு குமரவேல். பயபுள்ள திருந்திருச்சோ சொல்லிட்டு சக்திவேல் சாப்பிட ஆரம்பிக்க குமரவேல் கையை உதறிட்டு எழுந்திருக்கிறாரு. டேய் டேய் சாப்பிடுறா, என்னடா இது சாப்பிடு அப்படின்னு வடிவும் மாரியும் பதறாங்க. சாப்பிடு குமாரு, எதுக்கு எழுந்திருக்கிறேன்னு சுகன்யாவும் சொல்லிட்டு இருக்க, இல்ல போதும்னு அங்கிருந்து கிளம்புறாரு. குமாரு இப்படியே சாப்பிடாம இருந்தீங்கன்னா அந்த 6 பேக்ஸ் சிங்கிள் பேக்கா கூட இல்லாம காணா போயிடும் பாத்துக்கோங்க. மாறி டென்ஷன் ஆகி ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து சாப்பிடவே மாட்டேங்கிறான்னு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு அவன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்த மன வலியில இருந்து இன்னும் வெளியில வரல, அதான் ஒழுங்கா சாப்பிடாம ஒழுங்கா தூங்காம இருக்கான். சரியாயிடும்டி போக போக, நீ ஒண்ணு கவலைப்படாத அப்படின்னு சக்திவேல் சொல்ல மறுபடியும் குமரவேல் கையை கழுவிட்டு அந்த பக்கமா வர்றாரு. டேய் அப்படின்னு கூப்பிட அப்பாங்கிறாரு. வெளியில ஒரு சின்ன வேலை இருக்கு, உட்காரு நான் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன்னு அவரு சொல்ல, இல்லப்பா நீங்க போயிட்டு வாங்க, எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, நான் தூங்க போறேன் அப்படிங்கிற குமரவேல் அப்பாவோட பதில கூட எதிர்பார்க்காம கிளம்பிடுறாரு. சக்திவேல் ஒன்னும் புரியாம குழப்பமா பாத்துட்டு இருக்காரு. எல்லாருமே அமைதியா குழப்பமா பாத்துட்டு இருக்க, என்னாச்சு அப்படின்னு சுகன்யா கேட்க அங்க பதில் சொல்றதுக்கு தான் யாரும் வாய திறக்கல. கோமதி டைனிங் டேபிள்ல உட்கார்ந்து கைய கன்னத்துக்கு முட்டு கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்க, ராஜி துணைக்கு உட்கார்ந்துருக்காங்க. அப்போ மீனா அங்க பரபரப்பா கையை தொடச்சிட்டே வர்றவங்க, அத்தை இட்லி அவிச்சு வச்சுட்டேன், சட்னியும் அரைச்சு வச்சுட்டேன் அப்படின்னு சொல்ல, அவ சாப்பிடாம இருக்கா, அவளை முதல்ல சாப்பிட வை அப்படின்னு கோமதி சொல்ல, சரிங்க தன்னை கிச்சனுக்கு போறாங்க மீனா. அடுத்து அவங்க மயிலோட ரூமுக்கு வர மயில ஒரு பக்கமா அப்படியே சுருண்டு படுத்திருக்கிறாங்க. மீனா மயிலோட கையில கைய வச்சு அக்கா அக்கா சாப்பிட வாங்கன்னு கூப்பிடுறாங்க. வேணான்னு மயில திரும்பாமையே சொல்ல, காலையில இருந்து பச்சை தண்ணி கூட பல்லுல படன்னு சொல்றாங்க. இப்படி சாப்பிடாம இருந்தா என்ன ஆகிறது, வாங்கக்கா, இல்ல நான் 2 இட்லியை தட்டுல போட்டு கொண்டு வரவா அப்படின்னு மீனா கேட்க, வேண்டாங்கிறாங்க மயிலு. கோமதியும் ராஜியும் இதை கேட்டுட்டு உட்கார்ந்துருக்காங்க. சரி டீ இல்ல மோர் இது மாதிரி ஏதாவது எடுத்துட்டு வருவா அப்படின்னு மீனா கேட்க அழுதுகிட்டே வேண்டாங்கிறாங்க மயிலு. வீட்டுல சத்து மாவு இருக்குக்கா, கஞ்சி காய்ச்சி கொண்டு வரவா, அழறதுக்காவது தெம்பு வேணும் இல்லைங்கிறாங்க மீனா. வேண்டாம் மீனா அப்படின்னு மயிலு அழுதுகிட்டே சொல்ல கோமதியும் ராஜியும் ரொம்பவே சங்கடத்தோட கேட்டுட்டு உட்கார்ந்துருக்காங்க. நாம போய் கூப்பிடலான்னு கோமதி எழுந்து நிக்க ராஜிய கூடவே எழுந்திருக்க பாண்டியன் வந்து அவங்க முன்னாடி நிக்கிறாரு. அவரை பார்த்த உடனே கோமதி அழ ஆரம்பிச்சுட கடை பேக அப்படியே டேபிள் மேல வச்சுட்டு கோமதியோட முகத்தை தோல்ல சாச்சிக்கிறாரு பாண்டியன். என்னங்க இப்படி ஆயிடுச்சுன்னு கோமதி அழ அவங்க முகத்தை நிமித்தி கோமதி விடு, என்ன பண்றது, ஏதோ நடந்தது நடந்து போச்சு, நடந்ததையே நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா எப்படி சொல்லு அப்படிங்கிற பாண்டியன் மயில் எங்க கோமதின்னு கேக்குறாரு. அக்கா ரூம்ல இருக்காங்க மாமா அப்படின்னு ராஜு சொல்ல மறுபடியும் கோமதி முகத்தை பார்த்து கண்ணு தண்ணியை தொடச்சு விட்டு அழாத கோமதி அப்படிங்கிற பாண்டியன் திரும்பி மயிலுன்னு கூப்பிடுறாரு. மாமா அப்படின்னு படுத்துட்டே பதில் கொடுக்குறவங்க மறுபடியும் ஏன்பா மயிலு அப்படின்னு கூப்பிட வாரி சுருட்டிக்கிட்டு எழுந்து உட்கார்றாங்க. எழுந்திருக்கிறவங்க வேகமா ஓடி வந்து பாண்டியன் முன்னாடி நிக்கிறாங்க. மாமா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு மயிலு ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. ஒன்னும் இல்லைன்ற மாதிரி கையை விரிச்சிட்டு அவங்களால பேசக்கூட முடியாம அழுதுட்டு இருக்க அக்கா அழாதீங்கன்னு மயிலோட தோளை பிடிக்கிறாங்க மீனா. மயிலு அழுகாதப்பா அப்படின்னு பாண்டியன் சொல்ல மாமா நான் ஹாஸ்பிட்டல்ல பாப்பா இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு வார்த்தைய கொத்து பரோட்டா மாதிரி பிச்சு பிச்சு போட்டு சொல்லிட்டு இருக்காங்க மயிலு. அவங்க தேம்பி தேம்பி அழ அழுகாதப்பான்னு பாண்டியன் சொல்ல எல்லாரும் ரொம்பவே பாவமும் பரிதாபமா பார்த்துட்டு நிக்கிறாங்க. ஆஸ்பத்திரிக்கு செக்கப்க்கு போனப்போ இவ சரியா சாப்பிடுறது இல்ல, சரியா ரெஸ்ட் எடுக்கிறது இல்ல, உடம்புல சத்து இல்லைன்னு டாக்டர் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனா அப்படின்னு அழற கோமதி வாயில கைய வச்சுக்கிட்டு குழந்தை இல்லைன்னு சொல்லுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க அப்படின்னு அழ இந்த பக்கம் மயிலும் முந்தான தலைப்ப வாயில வச்சுட்டு தேம்பி தேம்பி அழறாங்க. டாக்டர் அப்படி சொன்ன உடனே எனக்கு நெஞ்சே பதறிடுச்சிங்க அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க அழுதுட்டு இருக்க மயில பாக்குற பாண்டியன் ஏன்பா மயிலு தயவு செய்து அழுகாதப்பா அப்படின்னு சொல்ல மயிலு மெதுவா தலையை நிமிந்து என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்ல பாண்டியன் திடுக்கிட்டு போய் ஏன்பா எதுக்குப்பா மன்னிக்கெல்லாம் சொல்லணும் அப்படின்னு கேட்க வீட்டுல ஒரு வாரிசு வரப்போகுதுன்னு சொல்லி நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருந்தீங்கல்ல, அந்த சந்தோஷத்தை நான் தானே இல்லாம ஆக்கிட்டேன் அப்படின்னு மயில அழ ஏன்பா அதுக்கு நீ என்னப்பா பண்ணுவ அப்படிங்கிறாரு பாண்டியன். அக்கா எங்க எல்லாரை விட நீங்க தான்க்கா ரொம்ப வருத்தத்துல இருக்கீங்க அப்படின்னு மீனா சொல்ல அக்கா பிரெக்னன்சி கிட்ட தப்பா ரிசல்ட்டை காட்டுறதுக்கு நீங்க என்னக்கா பண்ணுவீங்க, எதுக்கு எல்லா பழியையும் தூக்கி உங்க மேலேயே போடுறீங்க அப்படின்னு ராஜு கேட்க மயிலால தாங்கிக்கவே முடியாம அழுதுட்டு இருக்காங்க. மெதுவா பாண்டியன் மயிலோட தலையில கைய வச்சு அழுவாதப்பா, சொன்னா கேளுப்பா அப்படின்னு ஆறுதல் சொல்றாரு. சில விஷயங்கள் இப்படிதான்ப்பா, ஏன் இப்படி நடக்குது, எதுக்காக நமக்கு நடக்குதுன்னா ஒன்றும் தெரியாதுப்பா. ஆனா அது நடந்தே தீரும், எல்லாம் விதிங்கிறாரு பாண்டியன். ஆனா எனக்கு ஏன் மாமா இப்படிலாம் நடக்கணும், நம்ம வீட்டுக்கா இப்படியெல்லாம் நடக்கணும் அப்படின்னு மயில அழுதுகிட்டே கேட்க, என்னப்பா பண்றது, யாருக்கு எப்ப வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம்ப்பா. இங்க பாருப்பா, சரவணங்கிட்ட சொன்னதை தான் நான் உங்ககிட்டயும் சொல்றேன். சில விஷயங்கள் நடக்கணும்னு இருக்கிறப்ப நம்மால எதுவும் பண்ண முடியாதுப்பா, அது நடந்தே தீரும், நாம தான் அதுக்கு ஏத்த மாதிரி வாழ பழகிக்கணும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல திடுக்கிட்டு நிமிர்ற கோமதி, எங்க சரவணன் எங்கன்னு கேக்குறாங்க. மயில ஆமா அதானேன்ற மாதிரி பாக்க, அவன் என்ன வீட்டுக்கே வரலையான்னு கேக்குறாரு பாண்டியன். இல்லையே அவன் என்ன வரல அப்படின்னு கோமதி சொல்ல மயிலும் திடுக்கிட்டு போறாங்க. பாண்டியன் ரொம்பவே திகைச்சு போய் அப்பவே வீட்டுக்கு கிளம்பிட்டானேங்கிறாரு. வந்துருவான், ஒருத்தரை பார்க்க போகணும்னு சொல்லிவிட்டேன், அவங்கள பார்க்க போயிருப்பான், வந்துருவான் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, மாமா அவரு சரியா இருக்காரு இல்லைன்னு கேக்குறாங்க மயிலு. லைட்டா தலையை மட்டும் ஆட்டுற பாண்டியன், பாவம் பாவன் ரொம்ப வருத்தப்பட்டு ஒரே அழுக. அவனை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல. அதுக்கப்புறம் அவனை தனியா வெளியில கூட்டிட்டு போய் பேசினேன். நீ வருத்தப்படாதப்பா, நான் பேசினதுக்கு அப்புறம் அவன் சமாதானம் ஆயிருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல எல்லாருமே பாண்டியனையே பார்த்துட்டு இருக்காங்க. சரிப்பா, நீ சாப்பிட்டியா இல்லையா அப்படின்னு மயிலுக்கிட்ட கேட்கிறவரு, ஏன்பா சாப்பிட்டுச்சா இல்லையான்னு கேட்கிறாரு. இல்ல மாமா, எதுவுமே சாப்பிடல மாமான்னு ராஜி பதில் சொல்றாங்க. ஏன்பா சாப்பிட்றதுக்கு என்னப்பா, சாப்பிட வேண்டியது தானே. ஏன்பா நீ கல்யாணமாகி வந்ததுல இருந்து நம்ம வீட்டுல நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிற. ஊர் உலகத்துல எங்கேயுமே நடக்காத விஷயம், எதுக்கு நடக்குதுன்னே தெரியாத விஷயம், அம்புட்டு விஷயமும் நம்ம வீட்டில் தானேப்பா நடக்குது அப்படின்னு பாண்டியன் சொல்ல கோமதியை முகத்தை மூடிட்டு அழறாங்க. அதெல்லாம் ஏத்துக்கிட்டு நாம வாழ்ந்துதானே ஆகணும். இங்க பாருப்பா, அதே மாதிரி இப்ப நடந்ததையும் ஏத்துக்கிட்டு வாழ பழகிக்கலாம், புரியுதா? உன்னோட வலியும் வேதனையும் எனக்கு நல்லா புரியுதுப்பா, வருத்தப்படாத அப்படின்னு பாண்டியன் ஆறுதல் சொன்னாலும் மயிலு கலங்கி அழுதுகிட்டு தான் இருக்காங்க. சாப்பிடுப்பா கோமதி, இந்த பிள்ளைக்கு சாப்பாடு போடு அப்படிங்கிற பாண்டியன் அவரோட ஹேண்ட்பேக் எடுத்துட்டு உள்ளர போறாரு. மயிலு அழுதுகிட்டே நிக்க, அழாதீங்கக்கான்னு ராஜ்யம், அக்கா அழாதீங்கக்கா, எம்புட்டு நேரம் தான் அழுதுகிட்டே இருப்பீங்க அப்படின்னு மீனாவும் மாறி மாறி சமாதானப்படுத்திட்டே இருக்காங்க. சரவணன் ஏன் இன்னும் வீட்டுக்கு வரல? நிஜமாவே பாண்டியன் அவர் அனுப்பியிருக்காரா, இல்ல சரவணன் வேற எங்கேயாவது போயிட்டாரா? என்ன ஏதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.